பேசுங்க.
ஆ வணக்கம். என் பேர் ஆவுடையப்பன். எனக்கு சொந்த ஊர் வந்து ஆறுமுகமூலம் கொட்டாரக்குறிச்சி. ஆறுமுகமூலத்தில் இருக்கக்கூடிய சுடலமாட சுவாமி தான். சுடலமாட சுவாமி எங்களுக்கு குலதெய்வம். அவங்க அடிமை. நாங்கள் நாங்கள் இங்கே ஒரு முப்பது வருஷமாக மெட்ராஸில் நான் வேலை பார்க்குறேன். முப்பது முப்பத்தெட்டு வருஷமாக வேலை பார்க்குறேன். கடந்த ரெண்டு நாளுக்கு முன்னால் நான் இந்த பக்கம் வரும்போது எங்கள் சுடலமாட சுவாமி கோயில் இங்கே இருக்குன்னு சொன்னாங்க. நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். வந்ததுக்கப்புறம் டெய்லி எங்கள் ஐயாவை நான் பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு தன்னம்பிக்கை இல்லைன்னா இருக்க மாதிரி இருக்குது. நான் விசாரிச்சு விசாரித்து பார்த்ததுல இங்கே உள்ளவங்கன்னா இந்த கோயில் ரொம்ப காலமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பிக்கையானதாக இருக்குது. எங்கள் ஐயாவை டெய்லி பார்த்துட்டு போகிற மாதிரி எனக்கு இருக்குது. இது வந்து.
வணக்கம் ஐயா, என் பேர் கங்காதரன். சுடலம்ம சாமி பார்க்கலான்னு வந்தேன். எங்கள் டாக்டர் டெய்லியும் வந்து போவார் வாரம் வாரம். அவர்கிட்ட நான் வேலை செய்கிறேன். அதால் வந்து அவர் இப்போ வர முடியாத ஒரு தவிர்த்துன்னு போயிட்டார். இந்த கோயில் நல்ல ஃபேமஸான கோயில். ஆறு போல் பூஜை பூஜை நல்லா நல்ல மாதிரியே நடக்குது. எந்த குறைபாடும் வர ஜனத்துக்கு நல்லது பண்ணது பண்ணுறாரு. எந்த குறைபாடும் இல்லாத நல்ல மாதிரியாக இருக்கிறாரு. எங்கள் டாக்டர் பேர் வந்து மணிகண்டன், என் பேர் கங்காதரன். இந்த சுடலசாமி நல்ல முக்கியமான நம்ம ஊர் மூவரசம்பேடு. நான் வந்து போவேன் எப்பவுமே. அவர் அதை ஒன்றும் இல்லை ஐயா,
இங்க வந்து என்ன நடக்குது ஐயா? என்ன மாற்றம் நடக்குது?
எதுவும் நம்ம வேண்ட நம்ம கேட்டது கொடுக்குறாரு.
ம்.
எந்த குறைபாடும் இல்லாத நமக்கு தேவையானது ஆட்டோமேட்டிக்காக பண்ணி விட்றாரு அவர்.
என்னைக்காவது உங்க கனவுல வந்திருக்காங்களா?
இல்லை, நான் வரல இது வரைக்கும், இனிமேல் வந்து போவேன்.
இல்ல உங்க கனவுல என்னைக்காவது வந்திருக்காரா?
இல்லை, என் கனவு நான் வரல, நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துக்கிறேன்.
ஓகேங்களா?
ஆமாம், அதனால் அந்த டாக்டர் டாக்டர் தான் வந்து போவார். அவர் மூலிமா நான் வந்துக்கிறேன்.
இங்க ஏதாவது மாற்றம் தெரியுதா இங்க வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில?
இல்லை, நான் பார்க்கல இது வரைக்கும்.
இல்ல மாற்றங்கள் ஏதாவது தெரியுதா அந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதா?
இல்லை இல்லை, நடக்கும் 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 நடக்கும்.
வேண்டிட்டு போனது நடக்குதா?
நல்லா சத்துவான் கோயில் அது. அவர் நல்லா பண்ணுறாரு, அதால சரின்ட்டு.
இந்த வீடியோ பாக்குற மக்களுக்கு என்ன சொல்றீங்க?
இந்த கோயிலுக்கு வந்து எல்லாம் வந்து சாமி கும்பிட்டு கேட்டதை கொடுப்பாரு.
ம்.
அதை நான் arulvakku நல்லா செய்வார்.
ம்.
அதால் நம்ம வந்து போகிறது நல்ல தப்பு ஒன்றும் இல்லை. அவர் வரம் கண்டிப்பாக தருவார். நமக்கு தேவையானது பூர்த்தி பண்ணுவார்.
ம்.
அதுவே நமக்கு ஒரு ஒரு பிரசாதம் போல் நமக்கு.
என் பேர் மகாலட்சுமி. இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்து பத்து வருஷமாக வரோம். என் பையனுக்கு இருபத்தொம்போது வயசாகுது. அவனுக்கு ஒரு மேரேஜ் பார்த்தோம், அது தட்டி போயினே இருக்குது. அதனால இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் விளக்கு போட்டு ஐயாக்கு அருவாலாம் செலுத்தி வெள்ளி செவ்வாய் அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்குது. எங்களுக்கு நினச்சது நடக்குது. அதனால நாங்கள் நம்பிக்கை அந்த கோயிலுக்கு வரோம்.
நீங்க எவ்வளவு நாளா வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு பத்து வருஷமாக வரோம் இந்த கோயிலுக்கு.
பத்து வருஷமா வந்து இங்க ஏதாவது உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் ஏதாவது?
மாற்று தான் நாங்கள் அருவா செலுத்தி இருக்கிறோம்.
ம்.
பேச்சுவார்த்தை வர மாரி இப்போ இது பண்ணியிருக்கிறோம்.
ம்.
ஐயாக்கு அருவா செலுத்தியிருக்கிறோம்.
ம்.
எங்களுக்கு நல்லது நடக்குது. நாங்கள் செவ்வாய் வந்து விளக்கு போடுவோம், வெள்ளிக்கிழமை வருவோம். அமாவாசை பௌர்ணமிக்கு விசேஷமாக இருக்கும். வந்து போயின்னு இருக்கிறோம். நானும் எங்கள் பையனும் தான் வருவோம். டெய்லியும் வந்து நாங்கள்
இங்க வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள்?
நடக்குது வாழ்க்கையில?
சில பேர் குழந்தை இல்லாதவங்களுக்கு இங்கே அம்மாவுக்கு மடி கட்டுறாங்க, அது நிற்கிது. தொட்டில் கட்டுறாங்க, அதுவும் நிற்கிது. எல்லாமே நல்லது தான் நடக்குது. இது எதுவுமே இங்கே வந்து மனசுக்கு இங்கே வந்துட்டு போனால் எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. வீட்டுக்கு போனால் எதுவும் எங்களுக்கு எந்த இதுவும் இல்லை, நல்லா இருக்குது.
ம்.
ஐயாவை நினச்சி அம்மாவை நினச்சி வரோம். நல்லதே நடக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் வரோம்.
என்னைக்காவது உங்க கனவுல ஐயா வந்திருக்காரா?
ஐயா வரல, எங்கள் கனவுல அம்மா வந்திருக்கிறாங்க, வேற ரூபம் மூலமாக வராங்க பேச்சி அம்மா.
ம்.
அதனால எங்களுக்கு ஒரு மனசு திருப்தியாக இருக்குது.
இங்க வந்து உங்க கஷ்டம்லாம் சொன்னதுக்கு அப்புறம் ஏதாவது மாற்றம் தெரியுதா இங்க?
மாற்றம் தெரிஞ்சு போய் தான் நாங்கள் இந்த இது செலுத்திருக்கிறோம்.
ம், ம்.
அது கூடிய சீக்கிரம் நடந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் செய்வோம். பொண்ணு மாப்பிள்ளையோட இங்கே கூப்பிட்டு வந்து நாங்கள் இது பண்ணணும்னு வேண்டியிருக்கோம்.
உங்களுக்கு எவ்வளவு நாள் ஐயா இதை நடத்தி கொடுக்குறாரு?
அது இஷ்டப்படி அவர் எப்போ எங்களுக்கு அருள் கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு இது இதுவாகுது. அதனால நாங்கள் இப்போ இது பண்ணியிருக்கிறோம்.
ம்.
அதனால மாதிரி நடந்துச்சுன்னா பொண்ணு மாப்பிள்ளையோட வந்து இங்கே செலுத்துறோம்னு நாங்கள் வேண்டி.
ஐயா வணக்கம். நான் எல்லை சுடலைமாடசாமி பேச்சியம்மன் கோவிலில் இங்கே தங்கியிருந்து நான் பூஜை காரியங்களை நாங்கள் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நான் வந்து எண்பத்தி ஒன்றுலேருந்து கோவில் இங்கே சிறப்பாக இங்கே இருந்துக்கிட்டு இருக்கு. எண்பத்தி ரெண்டுலேருந்து குணானாச்சி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு வந்து எங்கள் பாட்டிமா தனபாக்கியம் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது அதன் பிறகு வந்து எண்பத்தி ஆறில் தான் எங்கள் பாட்டிமா பார்க்குறாங்க. அதன் பிறகு தொண்ணூறில் எங்கள் அம்மா வராங்க, அவங்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தொண்ணூற்றி ஒன்றுல இருந்து நான் அந்த கோயிலை வந்து அம்மா காலத்துக்கு அப்புறம் வந்து நான் பார்க்குறேன். அம்மாவுக்கு உடம்பு முடியாதனால அந்த கோயிலை வந்து சிறப்பாக நடத்தணும்னுட்டு தொண்ணூற்றி ஒன்று வந்து நான் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் பார்த்துக்கிட்டு தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறேங்க இங்கே. ஆனால் இங்கே நிறைய ஜனங்கள் வருது, அவங்களுடைய குறைகள் தீர்க்கிறதா சொல்லி எங்கள் குலசாமிகள்னு சொல்லி வராங்க. நிறைய பேர் தென்னாட்டு ஆளுங்களாம் வராங்க. அவங்களுடைய பரிகார பூஜைகளை இங்கே நான் சிறப்பாக இங்கே பண்ணுறாங்க. நாங்கள் எந்தவித இங்கே நிபந்தனையும் கிடையாது மக்களுக்கு. அத்தனை பேருமே வந்து அவங்கவுங்க குலசாமி வழிபாடின்படி சுடலமாட சாமிக்கும் கருப்பண்ண சாமிக்கும் பேச்சுக்கும் அவங்க குல வழக்கப்படி பூஜைகளை இங்கே சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருடைய எல்லாருடைய நம்பிக்கை இங்கே அவங்க வேண்டுதல் பண்ணி இங்கே பிரார்த்தனை செய்யும் பொழுது அது நல்ல முறையா முடியுது, எங்களுக்கு கைக்குட்டி கொடுக்குறாரு ஐயா அப்படின்னு சொல்லும் போது எங்களுக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கு. இது இதை பார்க்குறவங்களும் நீங்களும் இந்த கோவிலுக்கு உங்களுடைய குலசாமியா இருக்கிறவங்களுக்கு அனைவருக்குமே இதை நீங்க தெரிவிச்சு இந்த கோயிலை மேலும் மேலும் வளர இருக்க நீங்க உதவி பண்ணணும். நன்றி.
இந்த விஷயங்கள் தான், இந்த மாதிரி பூஜை தான் பண்ணணும், அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இல்லைங்க ஐயா, இங்க வந்து எப்படின்னா அவங்க குலசாமிக்கு தகுந்தாற் போல அவங்க பரிகாரங்கள் பண்ணுவாங்க. பிரார்த்தனைகளா பண்ணிக்கிறவங்க சில பேர் இருக்காங்க. பேச்சம்மனுக்கு வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லி வரவங்களுக்கு மடித்தாங்க கட்டி செய்வாங்க. பேசாத குழந்தைங்களுக்கு வந்து இங்க வந்து மணி ஓசை கட்டுவாங்க. இந்த மாதிரி மணி பெல்லு கட்டி வேண்டுதல் பண்ணி பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய பிரார்த்தனைகள் வந்து அவங்கவுங்க என்ன நினைச்சு வேண்டுதல் பண்றாங்க. சில பேர் வந்து ஐயனுக்கு வந்து நான் வேட்டி துண்டு வேண்டியிருக்கேன், பேச்சம்மாக்கு சேலை கொடுக்கறதா வேண்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணுவாங்க. அவங்களுக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அதுதான். இங்க கோவிலுக்குன்னு இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு அவங்களுக்கு யாருக்கும் கண்டிஷனும் உத்தரவெல்லாம் கிடையாது. அவங்கள மனசுக்கு தோணுதா ஒரு பிடி அரிசியை வச்சு அவங்க செஞ்சாலும் அவங்களுக்கு வேண்டுதல் தான். ஒரு துண்டு கற்பூரம் வச்சு வேண்டுதல் பண்ணாலும் அவங்களுக்கு வேண்டுதல் தான். அதுல ஐயா கூடையும் பேச்சையும் அம்மாவும் துணைக்கு இருந்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றாங்க. எங்களுக்கு அதுல ஒரு பெருமை இருக்குங்க.
ஐயா கிட்ட வந்து என்ன மாதிரி வேண்டுதல் வைக்கிறாங்க, பேச்சு அம்மா கிட்ட என்ன வேண்டுதல் வைக்கிறாங்க?
ஐயா கிட்ட வந்து வேண்டுதல் வைக்கிறவங்க நிறைய பேர் வந்து குடும்ப கஷ்டங்கள், அவங்க வீட்டு சூழ்நிலை, என் கணவர் சரியில்லை, பிள்ளைங்க சரியில்லை, படிப்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறவங்க வராங்க. என் குலம் வந்து காத்திருக்கணும், என் குலசாமி, என் பரம்பரைய தலைமுறையா நல்லா இருக்கணும் வேண்டுதலைக்கு வந்து பண்றாங்க. பேச்சுக்கிட்ட வந்து நிறைய வந்து குழந்தைகள் பேசாத குழந்தைங்களுக்கு வந்து தாய் வந்து எண்ணிக்கை கணக்கு சொல்லி சொல்றாங்க. எவ்வளவு நாளுக்குள்ள பேசுன்றது வந்து ஏழு தலைமுறைக்கு வாக்கு இங்க கொடுக்குறாங்க பேச்சு பேச்சுமா. அதுக்கு வந்து உத்தரவு வாங்கி மணி வாங்கி கட்டிட்டு பண்ணி அவங்க பேச்சம்மா பேரை சொல்லி ஐயங்கிட்ட உத்தரவு கேட்கறாங்க. அது சிறப்பா இருக்கு. குழந்தை இல்லை பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லைன்னு சொல்றவங்க பேச்சம்மாக்கு மடி கட்டுறாங்க, மடி தேங்காய் கட்டுறாங்க. மடி தேங்காய் கட்டி எண்ணிக்கை கணக்கு சொன்ன பிறகு அதன் பிறகு வந்து அவங்களுக்கு அத்தனை நாளுக்குள்ள கரு தங்கின உடனே நாற்பத்தெட்டாவது நாள் வந்து அந்த கட்டின மடி தேங்காவை அவங்களுக்கு கழட்டிடுவாங்க. கழட்டி கொண்டு வந்து ஐயா அம்மா எதிர்க்க வச்சிருவாங்க. குழந்தை பிறந்த பிறகுதான் அந்த தேங்காய் உரிச்சு அர்ச்சனை பண்ணிட்டு நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு, குழந்தை பிறந்து நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு அந்த தேங்காய் உரிச்சு அர்ச்சனை பண்ணி அவங்களுக்கு இடமே கொடுத்துருவோம். அந்த மாதிரி எண்ணிக்கை கணக்குப்படி இங்கே நடக்குதுங்க ஐயா. இங்கே காலத்துக்கோ இந்த மாதிரி அந்த முறையா எங்களுக்கு அந்த முறைகள் அவ்வளோ தெரியலனாலும் அந்த முறைகள் வந்து அது குணானாச்சின்னு இருந்தாங்க பாருங்க எண்பத்தி ரெண்டுல இருந்து அவங்க ச வழி வழியா சொல்லி கொடுத்த முறைப்படி நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இங்க
விசேஷ நாட்கள்லாம் இந்த கோயில் என்ன?
சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்ரா கொடை இங்க அகண்ட அன்னதானத்தோட கெடாவெட்டோட இங்க ஐயாயிரம் மேல் பத்தாயிரம் பேர் சாப்பாடு போடுறோம். இங்க ஆடி மாசம் அஞ்சாம் வாரம் வந்து பேச்சம்மனுக்கு கொடை உண்டு. இங்க அன்னைக்கும் அன்னதானம் உண்டு, அகண்ட அன்னதானம் உண்டு. சிறப்பாக பண்ணுவோம். விளக்கு பூஜைகள் பண்ணுவோம், பரிகார பூஜைகளும் இங்க உண்டு. இப்போ குடும்ப சூழ்நிலை சரியில்லை, எங்களுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு, உடல் உபாதை ரொம்ப வருதுன்றவங்களும் அவங்க வந்து பரிகார பூஜைகள் பண்ணுவாங்க. சூடம் ஏற்றி கனி மாலை போட்டு இதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் இங்க விசேஷமா இருக்கும்.
இங்க வந்துட்டு என்ன மாதிரியான பரிகாரங்களுக்காக வந்து மக்கள் வராங்க கோயில்?
அவங்க குறைகள் தீர்க்க தான் நிறைய பேர் வராங்க. இங்க நிறைய வந்து மாவிளக்கு போடுவாங்க. அவங்களுக்கு வேண்டுதல் என்ன வச்சிருக்காங்க, சில பேர் வந்து மஞ்சள் பிடி விளக்கு போடுவாங்க, அக்னி விளக்குன்னு போடுவாங்க, தீச்சட்டி எடுத்து சுத்தி வருவாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்க வேண்டுதல் என்ன பண்றாங்களோ அதன்படி தான் அவங்க பண்றாங்க. அவங்க குலசாமிக்கு என்ன வேண்டுதல் வச்சிருக்காங்க அந்த வேண்டுதலை கொண்டு வந்து இங்க இந்த எல்லையில சுடலைமாட சாமி பேச்சியும் இங்க இருக்கா, அதனால கரெக்டா வந்து அந்த அங்க வேண்டுதலை இங்க முடிக்கிறாங்க.
அம்மா வந்துட்டு யார் மேலேயா இங்க வர பக்தர்கள் மேல வந்துருக்காங்க, உங்க மேல வந்துருக்காங்க.
ஆஹ் வராங்க. இங்க வரவங்க மேல எந்த வித தடையும் இல்லாம அவங்க மேல அருளா தெய்வம் அமர்ந்திருந்தாங்கன்னா அந்த எல்லையில வந்து நின்று விபூதி போட்ட ரெண்டு நிமிஷத்துல அவங்க மேல ஆக்ரோஷமா வந்துரும். இங்க பம்ப உடுக்க வைக்கணும்லாம் அவசியமும் இல்லை, வர்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ஐயனை பார்த்து ரெண்டு நிமிஷம் கண் மூடி தியானத்துல இருந்தாலே அவங்க மேல தெய்வங்கள் இருந்தா சந்தோஷமா வந்து வாக்கு கொடுக்குறாங்க. அவங்க மேலேயே வந்து உத்தரவும் கொடுக்குறாங்க. அது இங்க சிறப்பா இங்க நிறைய பேர் வரதால சிறப்பாவே இங்க வந்து பாக்குறாங்க. அவங்க மேல தெய்வம் இருக்கா என்ன ஏது தெரிஞ்சுக்கிறதுக்கே நிறைய பேர் வராங்க இங்க, அதுவும் பாக்குறாங்க.
இந்த சாதுவா இருப்பாங்க அம்மா வந்தாங்கன்னா இல்லை உக்ரமா இருக்கும் ஆக்ரோஷம்?
இங்க சாந்த பூஜை தான் பண்றோங்க ஐயா. இங்க எப்பயுமே அந்த கோவில்ல வந்து சாந்த பூஜை, உக்ர பூஜை கிடையாது. நாங்க உக்ர பூஜை வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான். கெடா வெட்டோட சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பா நடக்கும். ஆடி மாசமும் அஞ்சாம் வாரம் சிறப்பா நடக்கும். அந்த ரெண்டு வருஷம் ரெண்டு பூஜை வருஷத்துக்கு ரெண்டு பூஜை மட்டும் கொஞ்சம் ஆக்ரோஷமா தான் இருக்கும். மற்றபடியெல்லாம் சாந்த பூஜை, பால் பூஜை தான் ஐயா.
பேசுங்க.
ஐயா வணக்கம். என் பேர் முரளிங்க ஐயா. ஐயா, இந்த கோயிலில் நான் வந்து ஒரு பூசாரியாக இருக்கேன். இந்த பூசக்காரியங்கள்லாம் பார்த்துக்கிறேன். பேச்சுக்கு நான் தான் மெயின் பூசக்காரியம் பார்ப்பேன். பார்த்துக்கிற காலத்துலேருந்து தொண்ணூற்றி ஆறுலேருந்து நான் அதை பார்க்குறேன். ஏன்னா நான் எனக்கு மேரேஜ் ஆனவுடனே காயத்ரியோட மேரேஜ் பண்ணேன். அதுலேருந்து நான் பார்த்துன்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி எண்பத்தி ஒன்றில் குணசீல நாடான்றவரும் பெரியசாமி நாடான்றவர் தான் இந்த கோயிலை இந்த இடத்துல நிர்மாணிச்சவங்க. எண்பத்தி ஒன்றுலேருந்து எண்பத்தி ஒன்றுலேருந்து எண்பத்தி ஏழு வரலும் அவங்க பண்ணி பண்ணின்னு இருக்காங்க. எண்பத்தி ஏழுக்கு மேலே தனபாக்கியன்றவங்க ஒருத்தர் வந்து இந்த கோயிலில் பூசக்காரங்கள் பண்ணுறாங்க. அது அவங்க வந்து தொண்ணூற்றி ரெண்டு பேரில் அவங்க பண்ணுறாங்க. தொண்ணூற்றி ரெண்டு மேலே வந்து என்ன பண்ணா விஜயலட்சுமி ஒருத்தர் வந்து பண்ணுறாங்க. அவங்க வந்து இந்த கோயில் வந்து பூஜை காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய மகன் தான் நான் மேரேஜ் பண்ணேன், காயத்ரின்னு சொல்லி. அவங்க பேரில் தான் இந்த கோயிலுக்குள்ளே நான் வந்தேன். தொண்ணூற்றி ஏழுக்கு மேலே தொண்ணூற்றி ஆறுலேருந்து தான் நான் அந்த பூசகாரியங்களை கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிச்சேன், இது பண்ணேன். இன்றைக்கி வந்து இந்த காலம் வரலும் அந்த பூசகாரிக்கு அவனுக்கு பேச்சுக்கு நான் அடிமையாக ஆகிட்டேன். சொல்லமாட சாமி கோயில்னு சொன்னாவே இந்த ஊருக்கு தெரியாதவங்க, நங்கநல்லூர் சொல்லமாட சுவாமின்னு கோயிலுக்கு தெரியாத ஆளே கிடையாது. பேச்சம்மா கோயில்னா அவ்வளோ உன்னதமான கோயில், அருமையான கோயில். இந்த கோயிலில் வரவங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் ஒரு முழுக்கு போட்டு நாற்பத்தெட்டு நாள் இந்த கோயிலில் சுற்றினா பைத்தியம் தெரியும், பைத்தியம் தெரிஞ்சிடும். நாற்பத்தெட்டு நாள் அது வந்துட்டு கேட்டிங்கன்னா ஒரு முழுக்கா வச்சு நாங்கள் பண்ணுறோம், அது பண்ணி போயிடும். நிறைய பார்த்தீங்கன்னா நடக்க முடியாதுங்க நோயாளிங்க, பேசாத குழந்தைங்க இந்த பேச்சு பேச வைப்பா. நாவுக்கரசி பேச்சு இருக்கால அவங்களை அதிசயம்லாம் பண்ணி கொடுத்துருக்கா. இந்த கோயிலை நாங்கள் வந்து ஒரு சிரத்தாக காப்பாற்றிக்கணும். இது வரலும் கோயிலை வந்து சிரமமாக இல்லாமல் எந்த இதுவாக இல்லாமல் ஒரு சின்ன பொருள் கூட நாங்கள் கை கொட்டு வாங்கினதில்லை. மக்களாக சரி, நீங்கள் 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 என்ன இல்லைன்னு சொன்னோம் அப்படி யோசனை பண்ணோன்னா மறுநாள் காலத்தில் பாக்கெட்டு போயிட்டா என்ன வரும், அது எப்படி வரணும்னு எனக்கு தெரியாது. யாரோ வந்து எடுத்துட்டு பையில கொடுத்துட்டு போவாங்க. ஏன்னா ஒரு ஊதுவத்தி வந்தாலும் சரி வந்துடும், ஒரு இது வந்தாலும் வந்துடும். எல்லாம் அந்த மாதிரி தான் இந்த பூஜை காரியம் நடந்துட்டு இருக்குது. இவ்வளோ சந்தோஷமா இருக்கிற ஒரு கோயிலை சில கைவர்களால் சம இது பண்ணி இந்த கோயிலையே ஒரு பில்டரை கையில் வச்சுக்கிட்டு இந்த கோயிலை வந்து தன் வசப்படுத்தி இந்த கோயிலை வந்து இடித்து ஒரு மாதிரி பண்ணிடணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி ஏதோ செய்கிற செய்கிறாங்க ஐயா. இது எனக்கு புரியல. நான் எவ்வளோ தூரம் இதை பற்றி நான் இது பண்ணிக்கிறேன். சொல்லமானங்கிட்டே இதை சொல்லிட்டேன், பேச்சுக்கிட்டேயும் சொல்லிட்டேன். அந்த கருப்புசாமி என் பின்னாடி நிற்கிறார் பாருங்க, அவர்கிட்ட சொல்லி புலம்பிட்டேன். இந்த பத்து நாளாச்சா நான் தூங்கி என் கோயிலுடைய இது வந்து இந்த மாதிரி இருக்குதே, அந்த சங்கடத்தோடு இருக்குது. ஆனால் ஐயா, நாங்கள் வந்து பூசக்காரிங்க தான் இங்கே பண்ணுறோம். நாங்கள் இங்கே வந்து சொந்த காரியத்துக்காக எதுவும் பண்ணிக்கல.
இந்த சொந்த காரியத்தை பண்ற மாதிரி என்ன பண்ணுறேன்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்த வந்து அபகரிக்கணுன்றதுனால பண்ண இங்கே வந்து எனக்கு ஒரு ரேஷன் கார்டு கூட கிடையாது. இந்த இடத்துல ஒரு ரேஷன் கார்டு கூட வச்சுக்கிறேன் நான். ஏன்னு கேட்டீங்கன்னா, அது கோயில், அவன் ப்ராப்பர்ட்டி, சொல்லமாட சாமி ப்ராப்பர்ட்டி, பேச்சியம்மன் ப்ராப்பர்ட்டி, அந்த கருப்புசாமி ப்ராப்பர்ட்டி. பல்லாயிரம் பேர் இந்த இந்த சென்னை பட்டணத்தில் இருக்கிறீங்க நீங்க. எல்லா குலசாமி கொண்டவங்க எல்லாம் நங்கநல்லூர் பேச்சியும் நங்கநல்லூர் சொல்லமாட சாமியும் நீங்க நினைச்சு இந்த கோயிலுக்கு எல்லாரும் நீங்க விஜயம் பண்ணி இந்த கோயிலை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு என்னுடைய வேண்டுதலாக வைக்கிறேன் ஐயா. ஐயா இங்க வந்து பாருயா, குழந்தை இல்லாத குழந்தை கேட்டது வரம் கொடுப்பா ஐயா. பேசாத குழந்தை பேச வச்சிருவா, பைத்தியம் தெளிய வைப்பா. அந்த மாதிரி ஒரு உன்னதமான பேச்சு ஐயா. அந்த மாதிரி தெய்வம், அந்த மாதிரி தெய்வத்துக்கு கூட நம்ம நாங்கள் நாங்கள் உறவா உறவாடியில் இருக்குது அவ்வளோ சந்தோஷப்படுறோம் மனசார. ஆனால் இந்த பத்து நாள் நாங்கள் ஒரு குமுறுறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இதை ஒரு அபகரிக்கிறதுக்கு ஒரு முயற்சி நடக்குதே அப்படின்ற வேதனை தாங்க முடியாமல் இந்த வேதனையை உங்ககிட்ட சொல்கிறோம் ஐயா. இது மக்கள் இடத்துல அதை கொண்டு போகணும், இந்த எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். இந்த கோயிலில் அது மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது. எல்லா பெரிய மனுஷங்களும் அதை பார்ப்பீங்க. அந்த பெரிய மனுஷன்லாம் அந்த கோயிலுக்கு சப்போர்ட் பண்ணி அப்படி ஒன்றும் இல்லையா. எல்லை சுடலைமாட சாமி பேச்சியம்மன் ஆலயம்னு சொன்னாவே யூடியூப்ல கூட வரையா இந்த கோயில் அந்த சிறப்புமிக்க அந்த மாதிரி. இப்போ நான் போடலையா, அதெல்லாம் நான் போட்டு உருவாக்கி இதை பிளான் பண்ணி என் பேரில் எதனா வச்சுக்கணும், என் பேரில் செய்யணும், அந்த பூசாரி பேரில் வச்சுக்கணும். ஆனால் அந்த பூசாரி பேரில் தான் ஏன் தப்பாக ஒரு கொண்டு வந்து பூசாரியை வச்சே நம்ம எடுத்துடணும் கோயிலை அப்படின்ற முயற்சி நடக்குதுயா. இதெல்லாம் தவிர்க்கணுன்றது தான் என்னுடைய வேண்டுதலாக வைக்கிறேன். பல்லாயிரக்கணக்கான பேர் இங்கே இருக்கிறீங்க குலசாமியாக கொண்டவங்க. சொன்னமாட சாமியும் அந்த பேச்சியும் மதுரை இருக்கிறா பாருங்க, அந்த கொலக்கார பேச்சு அவள் நினச்சி தான் அந்த பேச்சு சாமிதம் பண்ணுது. அந்த ஆறுமங்கலத்தான் நினச்சி தான் இந்த சொல்லமாட சாமி பண்ணுது. அந்த கற்பனை மதுரையில் இருக்கான் பாரு கற்பனை, அவனை வச்சு தான் அந்த கற்பனை பண்ணுது. இவங்கள தான் நாங்கள் வந்து இப்போ சாமியாக கொண்டு இன்னைக்கு ஊரில் கொண்டாடிக்கிட்டு வரோம். அதாவது கேட்டிங்கன்னா, சித்ரா பௌர்ணமிக்கும் சிறப்பான ஒரு விழா நடக்கும். அந்த விழா வந்து என்ன நடக்குதுன்னா அஞ்சு நாளைக்கு நடக்கும். அதே மாதிரி ஆடி திருவிழான்னு சொல்லிட்டு நாலாம் வாரம் நடக்கும். நாலாம் வாரம் நடக்கும். இந்த நாலாம் வாரத்துல இருந்து அந்த சந்தோஷமா நடந்துக்கிட்டு அப்படியே போகும். அதனால வந்து இந்த கோயில் வந்து இதுவரையிலும் எந்த டிஸ்டர்ப் இல்லாமல், எந்த இது இல்லாமல், எந்த தொந்தரவும் இல்லாமல் எண்பத்தி ஒண்ணுல இருந்து இன்னைக்கு இந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் அழகா போயிட்டு இருந்த கோயில் இப்போ பயங்கர டிஸ்டர்ப்ல இருக்குது ஐயா. அது சில கைவர் சில பில்டருங்கெல்லாம் என்னன்னு கேட்டால் நங்கநல்லூர்ல சொத்து வேல்யூ ஜாஸ்தியாக இருந்தனால எப்படின்னா அடிச்சு அதை பிடிங்கி இது பண்ணி இதை சொத்து உருவாக்கிக்கலாம். கேட்டா அது அவரு அவருக்கு அவருக்கு என்ன அவருக்கு அவனுக்கு என்ன வீடு வேணுமா, வாசல் வேணுமா, இது வேணுமா? நான் அதெல்லாம் ஆசைப்படலையா. மாடர்ன் பார்த்து வந்து சொல்றேன், எனக்கு அதெல்லாம் வேண்டாம் ஐயா. ஒரே ஒரு பூசைக்காரை மட்டும் சொல்ல, யார் வேணா பூசை பண்ணலாம் இந்த கோயில்ல. நான் பூசை பண்ண இல்லையா, யாரு வந்தாலும் பூசை பண்ணலாம்.
யார் எடுத்து செய்யணும்னு ஆசைப்பட்ட ப பலம் பொருந்து யாருன்னா இருந்தாங்கன்னா பூசை நானும் நடத்துவேன்னு சொன்னால் தாராளமாக நடத்திட்டேன் ஐயா. இதை வந்து எந்த விதமான அப்ஜெக்ஷன் பண்ண மாட்டோம். ஏன்னு கேட்டால் அது கோயில் கோயிலாக இருக்கணும், சிறப்புமிக்க கோயிலாக இருக்கணும். சொன்னமான சாமியும் அந்த பேச்சையும் அந்த கருப்பனையும் கொண்டாடணையா. இதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். இந்த மக்கள்லாம் இருந்து எல்லாரும் இருந்து கூட இருந்து சப்போர்ட் பண்ணி இந்த கோயிலை காப்பாற்றி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறையா. மீண்டும் மீண்டும் கேட்குறேன். அவன் பாதத்திலிருந்து கே சொன்னமான பா பாதத்திலிருந்து கேட்குறேன். இந்த பேச்சு பாதத்திலிருந்து கேட்குறேன். நீங்கள் எல்லாம் இந்த மக்கள்லாம் சேர்ந்து இந்த கோயிலுக்கு பேராதரவு கொடுத்து இந்த கோயிலை நிலைக்கணும்னு சொல்லி சிறப்பாக நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம உங்களுக்கெல்லாம் குலசாமி பேச்சு சொல்ல மாட்ட சாமி உங்களுக்கு குலசாமியா இருக்கா? ஒரு குடும்பத்துக்கும் உங்களுக்கு மா பேச்சியும் குல குலசாமியா இருக்கா? அந்த கருப்பனும் குலசாமியா இருக்கிறான் ஐயா. அதனால பார்த்தா பதினெட்டாம் படி கருப்பேன் உங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுவான் ஐயா. கூட இருந்து எனக்கு இது பண்ணி இந்த கோயிலை காப்பாற்றி ஒரு கோயிலாக கோயிலாக இருக்கட்டும் ஐயா. அது உங்களை நாண்டி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். என்னை எதனா தப்பு இருந்தால் மன்னிச்சிருங்கய்யா. நான் எதனா தப்பாக பேசியிருந்தா நான் யாரையும் ப்ளேம் பண்ண விரும்பல. கோயிலாக நடக்கணும் ஐயா, அதான் எனக்கு வேண்டுதல் ஐயா. வச்சையா
கோயில் கோயில் அட்ரஸ் உங்கள் நம்பர் மட்டும்.
ஐயா கோயில் இருக்குது ஐயா, நங்கநல்லூர் நங்கநல்லூர்ல இருக்குது ஐயா. சுடலை மாட சாமி ஸ்ரீ எல்லை சுடலை மாட சாமி பேச்சியம்மன் ஆலயம்னு பேர் ஐயா இந்த கோயில் பேர். இது எங்க இருக்குதுன்னு கேட்டால் லட்சுமி நகர் பத்தாவது குறுக்கு தெரு, லட்சுமி நகர் பத்தாவது குறுக்கு தெருவில் இருக்குது ஐயா, நங்கநல்லூர்ல இருக்குது. இந்த இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பேச்சியம்மன் கோயில்னு சொல்லி நீங்கள் யூடியூப்ல போட்டாலே வந்துடும் ஐயா. ஸ்ரீ எல்லை சுடலை மாடசாமி பேச்சியம்மன் ஆலயம்னு சொல்லி போட்டிங்கன்னா க்ளீனாக வந்துடும் ஐயா. எந்த விதமான இதுவும் இருக்காது, அழகாக வந்துடும் ஐயா. இருக்கிற பிரச்சனை இப்படி ஓடிட்டு இருக்குது ஐயா. தயவு செய்து நீங்கள் எல்லாம் இருந்து இந்த கோயிலை குலசாமியை கொண்டாங்க, அத்தனை பேரும் குலசாமியாக இவரை ஏற்றுக்கிட்டு வந்து இந்த கோயிலை காப்பாற்றி சிறப்பாக வைக்கணும்னு சொல்லி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் ஐயா. நகலூரில் இருக்குது அந்த கோயில். மீண்டும் மீண்டும் உங்ககிட்ட சொல்கிறேன் ஐயா, நீங்கள் எல்லாம் வந்து ஆதரவு கொடுக்கணும்னு அவங்க பாதத்தை தொட்டு கேட்டுக்கிறேன் ஐயா. அவ்வளோதான் நான் சொல்ல முடியாது, சொல்கிறது எதுவும் இல்லையா. இன்னைக்கு கலங்கி நிற்கிறேன் ஐயா நான். இந்த கோயிலை எதுனா பண்ணிடுவாங்களோ அப்படின்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன கேட்காம மன குமுறி சொல்கிறேன் என் வார்த்தையை. நீங்கள் எடுத்து செஞ்சணும், நீங்கள்லாம் வரணும், அந்த கோயிலில் இருக்கணும், போகணும், செய்யணும்னு தான் என்னுடைய ஆசை. இது ஆனால் இங்கே எனக்கு ரேஷன் கார்டு கூட கிடையாது. நான் பல பேர் நினச்சி நான் அபகரிக்கிறேன். எனக்கு அதெல்லாம் வேண்டாம் ஐயா. ஒரு காலம் ஒரு பூசகால் கொடுக்கிட்டே எனக்கு போதையா, நடத்துவீங்க சிறப்பாக சிறப்பாக நடத்திட்டு போவீங்க, அவ்வளோதான். வேற ஒன்றும் நான் கேட்கலையா. இது என் மனைவி கூட காயத்ரின்னு ஒருத்தர் இருக்கா, அவள் தான் ஐயா முழு நேரம் வேலை செய்யணும் ஐயா. ஆறு கால பூஜை அந்த கோயிலில், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லையா, ஆறு கால பூஜை செய்யணும் ஐயா. காலைல ஆறு மணிக்கு எந்திரிச்சா வச்சுங்கன்னா இப்படி படுக்கிற பத்து மணி வரை வேலை செய்யணும் ஐயா. அதில் ஒரு ஒரு ஷீட்டு போட்ட ஒரு வீட்டில் உட்காந்துக்கிட்டு அந்த வேலையை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம் ஐயா. நான் தனியாக ஒரு வீடு எடுத்து எங்களுக்கு இருக்குது ஐயா சொந்த வீடு ஆண்டவன் புண்ணியத்தில். ஆனால் அங்கே வச்சுக்கிட்டு நான் இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்க முடியுமே ஐயா. நான் ஒரு இடத்துல இருந்துக்கிட்டே, என் மனைவி ஒரு இடத்துல இருந்து, என் குழந்தைங்க ஒரு இடத்துல இருக்க முடியா. அதனால ஷீட்டு போட்டு ஒரு ரூமு போட்டு அதை வச்சு அதில் நடந்து நடத்திட்டு இருக்கிறேன். இதுதான் ஐயா. ஆனால் இங்கே ரேஷன் கார்டு கூட கிடையாது எங்களுக்கு ரேஷன் கார்டு கூட கிடையாது. திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் தயவு செய்து இந்த கோயிலை குலசாமியாக ஏற்று இந்த கோலாசாமி டெவலப் பண்ணுறதுக்கு, இந்த கோயில் டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான வழிவகைகள் எல்லாம் சேர்ந்து கொடுக்கணும். உங்களை வேண்டி விரும்பி உங்கள் பார்த்து தொட்டு கேட்டுக்கிறேன். நன்றியா, வணக்கம்யா.
முன்பதிவில் நான் பேசியிருப்பேன், இந்த கோயிலில் என்ன நடக்குதுன்னு சொல்லியிருப்பேன். எப்படிலாம் அது மோசடி பண்ணுறதுக்கு, எப்படிலாம் ஒருத்தர் ஒரு ச ஒரு ஒரு ஆண்டவனுடைய அடிமைகளை எப்படிலாம் தூண்டி அந்த கோயிலை பிடுங்கணுன்ற இது எல்லாம் தெரிஞ்சு சொல்லியிருக்கேன். இந்த மக்க கோழி எல்லாம் வந்து இந்த தர்மஸ்தலத்தை, இந்த கோயிலை, இந்த சொர்ணமாட சாமி, அந்த பேச்சு பேச்சையும் இந்த கருப்பு சாமியும் இந்த எல்லையை காப்பாற்றி கோயிலாக கோயிலாக வச்சுக்கணும்னு எல்லாம் நாங்கள் எல்லாரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம் உங்கள்கிட்ட.
இந்த கோயிலுக்கு ஆதரவு
அவ்வளோ.
ஆதரவு தெரிவிக்கிறோம். நீங்க சொல்லுங்க.
ஆ
எல்லாரும்
ஆமா, கோவில் குலசாமியா நினைக்கிறவங்க அனைவருமே வந்து இந்த கோவிலுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்.
எல்லாரும் வந்து தெரிவிக்கணும்.
அவங்க இந்த எல்லையை ஒரு முறை வந்து பார்க்கணும்.
நாங்கள் ஆதரவு தெரிவிக்க சொல்கிறோம் இல்லைம்மா, நாங்கள் அப்படின்னு கேட்டுட்டு நாங்கள் ஆதரவு தெரிவிக்க, நான் சொன்னதுக்கப்புறம் ஆதரவு தெரிவிக்கிறோம்.
அனைவரும் வந்து இங்க
இந்த வெள்ளி செவ்வாழை வந்து பார்க்க சொல்லுங்க. நிறைய பேர் சேர்ந்து பார்த்துட்டு அவங்களே வருவாங்க.
குலசாமியா இருக்கிறவங்க அனைவருமே வந்து இங்க பூஜை காரியங்கள் நடக்கும் பொழுது வந்து கோவிலை வந்து தரிசனம் பண்ணி ஆஹ் ஐயனுடைய அருளும் பேச்சம்மன் அருளும் வந்து ஆசீர்வாதம் பெற்று போனா எங்களுக்கு
மூணு தெய்வமும் இங்கே வந்து உசுரோடு இன்றைக்கி தரம் நடமாடுற தெய்வங்க. இங்கே இந்த எல்லையில் எப்பவும் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த எல்லையில் பற்றி நாங்கள் இந்த எல்லையில் இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியும். அவங்க அதிசயம்லாம் பண்ணுவாங்க, எங்களுக்கே இதுவாக இருக்கும். நாங்களே ஒரு லெவலுக்கு மேலே வேணா இந்த இந்த இடத்த கிராஸ் பண்ணி போக மாட்டோம். நைட்டு பதினொரு மணிக்கு அடங்கிட்டோமா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அதோட நாலரை மணிக்கு எழுப்புவார். எழுந்தவொடனே ஒரு குரல் கொடுப்பேன் அவரை, மகாராஜா சொல்ல மாடா சாமின்னு குரல் கொடுப்பேன், பேச்சின்னு குரல் கொடுப்பேன், பா கருப்பான ஒரு குரல் கொடுப்பேன். இதுதான் நான் நடமாடுற இடம். அவங்க அவங்க நடமாடுற இடம், உயிரோடு நடமாடுற இடம் அது.
அவங்க நடமாடுறாங்க, உயிரோட நடமாடுறாங்க.
அதனால் நீங்கள் பார்த்துங்க எல்லாரும் இருந்து கோயிலுக்கு எல்லாம் ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.